இப்படி தூர்வாச மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி ஜேஷ்டாதேவியை வணங்கும் முறைகளை நமக்கு கொடுத்துள்ளார். இப்படி அஷ்டமி திதி நாட்களிலே ஸ்ரீ பிள்ளையாரை வணங்கி தூர்வாஷ்டகம் என்னும் துதிகளை ஓதி அருகம்புள்ளால், நீளமான அருகம்புள்ளால், அதை கத்தரிக்கக்கூடாது, வெட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது, அப்படியே சுத்தமான மண் மணல் இல்லாமல் சுத்தமான அருகம்புள்ளால் வழிபடுவதை. இதை காஞ்சிபுரத்தில் பெருநகரிலே அல்லனும் அருள்பாலிக்கும் பிள்ளையார் மூர்த்தியே நமக்கு எல்லாம் ஒரு யுகத்திலே சொல்லிக் கொடுத்தார். இப்பொழுது அதை மீண்டும் ஆரம்பித்து விட்டார்கள். மிகவும் நன்று. அருகம்புல்லை கண்டிப்பாக கிள்ளி பூஜைக்க கூடாது. இப்படி அஷ்டமி தோறும் முதலிலே ஸ்ரீ காலபைரவரை வழிபட்டு பிறகு ஜேஷ்டாதேவியை வழிபட்டு வந்தால் எப்பேற்பட்ட தரித்திரம் கஷ்டங்களை போக்க அற்புதமான உதவி செய்வாள் ஜேஷ்டாதேவி. ஸ்ரீ ஜேஷ்டாதேவி அருளும் ஸ்தலங்களிலே, அருள்பாலிக்கும் கோயில்களிலே அஷ்டமி திதி நாட்களே இன்று நாளை ஆலயத்தை முழுவதுமாக பல பேர் சேர்ந்து நீரால் நன்காக கழுவுங்கள். நல்ல தூயம பச்சரிசி மாவு கோலமிட்டு செங்காவியிட்டு அழகுபடுத்தி நூற்றி எட்டு சிதறு தேங்காய்களை ஒவ்வொருத்தர் ரெண்டு மூன்று காய்களை வாங்கி செல்லுங்கள். பல பேர் சேர்ந்து செய்வது நல்லது. நூற்றி எட்டு சிதறு காய்களை உடைத்து அதை ஏழைகள் எடுத்துக்கொள்ளுமாறு ஒதுங்கி நில்லுங்கள். அவங்க எடுத்து செல்லட்டும். தேங்காய் நீர் தரையிலே தெளிக்கும் போது ஒரு விதமான பூமியா அபிஷேக, பூமிக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய முடியுமா? இதுதான் அபிஷேகத்தினுடைய முறை. பூமாதை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம், எதோ செய்கிறோம், குளிப்பாட்டுறோம். ஆனால் பூமியை அபிஷேகம் செய்வதென்றால் சதுர் தேங்காய் உடைத்துத்தான் அபிஷேகம் செய்ய முடியும். இந்த தீர்த்தம் பல கோடி லோகத்திற்கும் சென்று உங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து தரும். இது பூமியா அபிஷேக தீர்த்தம் என்று சித்தர்கள் சொல்கின்றார்கள். இப்படி அஷ்டமி திதி நாட்களே சிதறு தேங்காய் உடை உடைத்து பிரார்த்தனை நேர்த்தியை செய்வது மிக மிக விசேஷமாக இருக்கும். அவரவர் வசிக்கும் ஊர்களிலும் ஸ்தலங்களிலும் கோயில்களிலும் முன் அனுமதி பெற்று விசாரித்து உரிய முறையில் பூஜை முறைகளை செய்க செய்ய வேண்டும். ஆனி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் உடைய ஜேஷ்டாஷ்டமி அற்புதமாக அமைந்து வருகின்றது. இப்படி நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தானையா பலன் கிடைக்கும். நல்ல பலன்களை பெற முடியுமே. இதை விட்டு விடாதீர்கள். புனிதமான ஆன்மீக அகஸ்திய விஜயத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன் நமக்கு குரு ஒரு பேப்பர் மூலமாக செய்தி வருகின்றது, ஒரு காகிதம் மூலமாக செய்தி வருகிறது.
இதையெல்லாம் ஒரு காகிதத்திலே புத்தகமாக அச்சடித்து ஞானபத்திர கிரந்த வடிவத்தை மாற்றி எளிய தமிழ் முறையிலே கொடுத்து வருவது நம்ம அகஸ்திய விஜயம். இதை வைத்தே எல்லோரும் நிறைய விஷயங்களை சொல்கின்றார்கள். இதையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஒவ்வொரு இல்லத்திலும் கண்டிப்பாக வைத்து படித்து வாசித்து பூஜையில் வைக்க வேண்டிய அற்புதமான ஞானபத்திர பொக்கிஷம் அகஸ்திய விஜயம். மேலும் உங்களுக்கு தெளிவுகள் கிடைப்ப நல்ல நல்ல தெளிவுகள் கிடைக்க வேண்டுமானால் இந்த எண்ணை தொடர்பு கொள்கிறேன். Nine four double eight seven six five six zero four. Again contact nine four double eight seven six five six zero four. Vyatipata நாம யோகத்தை பற்றி விளக்கமாக சொல்கின்றவர் இதே எண்ணில் திரு வெங்கடகிருஷ்ணனை கேட்டு தொடர்பு கொள்ளுங்கள். நாகதோஷங்கள் எப்படிப்பட்டவை, எப்படி களைய வேண்டும், அறவூரிலே பூஜை செய்கின்ற அற்புதமான உத்தம அடியாரை இந்த எண்ணிலே தொடர்பு கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட நாகதோஷத்திற்கும் வழிவகை செய்து பரிகாரம் சொல்லித் தருவார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.